அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா சலபாசனம். யோகால ஒரு ரொம்ப அடிப்படையான ஆசனம், நிறைய பலன்களை செய்யக்கூடிய ஆசனம். அதாவது வெட்டுக்கிளியோட பின்பகுதி வந்து எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய பின்பகுதியை நம்ம தூக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஆசனம். இந்த ஆசனத்தை நம்ம எப்படி எளிமையா செய்யறது, ஆரம்பத்துல இதுக்கு முன்னாடி யோகாவே செய்யாதவங்க கூட இந்த ஆசனத்தை வந்து எப்படி படிப்படியா செய்யறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். இந்த மாதிரி குப்புற வந்து படுத்துடணும். இந்த மாதிரி படுத்துட்டு உங்களோட கைகளை வந்து உங்களோட தோள்பட்டைக்கு பக்கத்துல இந்த மாதிரி வச்சிடணும். உங்க ரெண்டு உள்ளங்கையும் இந்த மாதிரி தோள்பட்டை பக்கத்துல வச்சிடணும். தோள்பட்டை பக்கத்துல வச்சுட்டு உங்களுடைய கால்களை வந்து நீங்க சேர்த்து வச்சு பண்ணலாம், இல்லைன்னா கொஞ்சம் தோள்பட்டை அளவு இடைவெளி வச்சுக்கலாம் காலுக்கும். வச்சுட்டு உங்களோட சின்ன வந்து கீழே வைக்கணும், உங்களோட நாடிய கீழே வைக்கணும். தலையை வந்து நீங்க மேல தூக்கி வச்சு பண்ண வேண்டாம். என் தலையை இந்த மாதிரி தூக்கி வச்சீங்கன்னா கொஞ்சம் கடினமா இருக்கும். உங்க சின் வந்து தரையில இருக்கணும், நாடி வந்து தரையில வச்சுட்டு இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய ஒரு காலை மட்டும் முட்டி மடக்காம நீங்க தூக்கணும். இது ரெண்டு காலும் சேர்த்து பண்ணணும். ஆரம்பத்துல ஒரு ஒரு காலா நம்ம பண்ணுவோம், அதுக்கப்புறமா ரெண்டு காலும் சேர்த்து வச்சு பண்ணலாம். பாருங்க, ஒரு காலை மெதுவா அந்த மாதிரி தூக்கணும். இதுல ஒரு பத்து வினாடி வந்து நிப்பாட்டி வச்சிருக்கணும். One two three four five six seven eight nine ten. Relax. நீங்க ரொம்ப மேல தூக்கணும் அப்படின்ட்டு ரொம்ப ஃபோர்ஸ் பண்ண வேண்டாம். இவ்வளவுதான் எனக்கு வரும் அப்படின்னாலும் பரவாயில்ல, கால் முட்டிய மடக்காம நீங்க தூக்கணும். அது எவ்வளவு தூரம் வந்தாலும் பரவாயில்ல. அதே மாதிரி அடுத்த பக்கம் one two three four five six seven eight nine ten. Relax. நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஸோ ஆரம்பத்துல நீங்க கொஞ்ச நாளைக்கு இந்த ஒரு ஒரு காலா வந்து என்ன பண்ணுங்க, பயிற்சி பண்ணுங்க. அதுக்கப்புறமா நீங்க ரெண்டு காலு சேர்த்து வச்சு பண்ணலாம். இந்த ரெண்டு கால் சேர்த்து வச்சு பண்ணும்போது என்ன பண்ணணும்னா உங்களுடைய கைகளை என்ன பண்ணணும்னா உடம்புக்கு அடியில வச்சுக்கணும். ஸோ வைக்கிறதுக்கு முன்னாடி உங்களோட கை விரலெல்லாம் வந்து நல்லா க்ளோஸ் பண்ணிடணும். விரலை நல்லா க்ளோஸ் பண்ணிட்டு உங்களுடைய கையில இந்த மொழி பகுதி இருக்கு இல்லையா, இது வந்து தரையில படுற மாதிரி நீங்க வைக்கணும். ஆரம்பத்துல பழகும் போது சிலவங்க கையை ஓப்பன்ல வச்சு பண்ணுவாங்க, திருப்பி வச்சு பண்ணுவாங்க. நீங்க அந்த மாதிரி பார்த்துருப்பீங்க. பட் பழகும் போது நம்ம இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எளிமையா நம்மளால செய்ய முடியும். என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி கையை லாக் விரலை நல்லா க்ளோஸ் பண்ணி உடம்புக்கு அடியில இந்த மாதிரி வச்சிடணும். ஸோ வச்சதுக்கு அப்புறம் இதுலயே அப்படிதான் நீங்க சின்ன வந்து தெரியுது இல்லையா கை எப்படி இருக்குன்னு.
இதுல காலை சேர்த்து வச்சுக்கணும். காலை வந்து ஒயிட் பண்ண வேண்டாம். காலை சேர்த்து வச்சுட்டு உங்களுடைய கை மொழியை வச்சு தரையை தான் புஷ் பண்ணும். நீங்க உங்க உங்க தை வந்து தொடைய வந்து அழுத்தக்கூடாது. தரையை புஷ் பண்ணீங்க அப்படின்னா இந்த கால் வந்து ரெண்டு காலையும் சேர்த்து அப்படியே மெதுவா மேல தூக்கணும். இப்போ இவ்வளவு தூரம் தூக்கலனாலும் பரவாயில்ல, எனக்கு இவ்வளவுதான் வருது அப்படின்னாலும் நீங்க அப்படியே நிப்பாட்டிக்கணும். ஸோ முட்டியை மடக்கக்கூடாது, காலு நேரா இருக்கணும், மேல தூக்கி வச்சிருக்கணும். தரையை புஷ் பண்ணோம். One two three four five six seven eight nine ten. Relax. ஆசனம் முடிச்சதுக்கப்புறம் நல்லா மூச்சு இழுத்து விடணும். சரி, இந்த ஆசனத்தை வந்து எப்படி மூச்சோட நம்ம சேர்த்து பண்றது? ஆசனத்தை வந்து மூச்சை வந்து உள்ள வந்து தம் கட்டிலாம் வச்சு நம்ம செய்யக்கூடாது. திரும்ப இன்னொரு தடவை செய்யற பாருங்க. விரல் நல்லா க்ளோஸ் பண்ணிக்கணும். நீங்க கை மேல படுத்துடணும். கை மேல ஃபுல்லா நல்லா படுத்துட்டு பொறுமையா செய்யணும். மூச்சு இழுக்கணும். சின்ன கீழே வச்சுட்டு மூச்சை விட்டுட்டு என்ன செய்யணும், பின்னாடி காலை தூக்கணும். அப்படியே நிப்பாட்டிக்கணும். One two three four five six seven eight nine ten. Relax. மூச்சு. நீங்க இதை ரெகுலரா ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்க கையெல்லாம் வந்து திருப்பி வச்சு பண்ண முடியும். இப்ப கையை எப்படி திருப்பி வச்சு பண்றது அப்படின்னு பார்ப்போம். இந்த இருக்கு இல்லையா, கை இந்த மாதிரி உள்ளங்கையை திருப்பி வச்சிடணும். ஸோ இந்த மாதிரி திருப்பி வச்சுட்டு விரலை நல்லா க்ளோஸ் பண்ணிக்கணும். க்ளோஸ் பண்ணிட்டு அதே மாதிரி என்ன செய்யணும், மெதுவா மேலே தூக்கணும்.
நீங்க ஆரம்பத்துல பழகும் போது ஹெல்ப்புக்கு யாராவது வச்சுக்கலாம். உங்களால ரொம்ப தூக்க முடியல அப்படின்னா நீங்க பின்னாடி வந்து கொஞ்சம் உயரம் வச்சு சின்ன ஸ்டூல் இல்லைன்னா ஒரு சேர் மாதிரி வச்சு அந்த சேர்ல வந்து நீங்க இந்த மாதிரி காலை தூக்கி வச்சு கூட இதுல இந்த ஆசனத்துல அப்படியே நிப்பாட்டி வச்சுக்கலாம்.
ஸோ இப்போ இந்த சலபாசனம் வந்து எப்படி செய்யறதுன்னு பார்த்தோம். ஆரம்பத்துல கொஞ்சம் கால் ரொம்ப தூரம் மேலே போகாது.
கொஞ்சம் கொஞ்சமாக தான் போகும். இதை தொடர்ச்சியாக நீங்கள் செஞ்சுட்டே வந்தீங்கன்னா முதல்ல ஒரு கால் அந்த தனியாக ஒவ்வொரு காலாக செய்யும் போது கொஞ்சம் நல்லா மேலே போகும். அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு காலையும் சேர்த்து பயிற்சி செய்யும் போது கொஞ்சம் எளிமையாக வரும். நீங்கள் ஆரம்பத்திலே ரெண்டு காலையும் சேர்த்து வச்சு நீங்கள் தூக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு சில பேருக்கு ஈஸியாக வந்துடலாம், சிலருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ நீங்கள் ஒரு கால் ஒரு கால் தனித்தனியாக இந்த ஆசனத்தை பயிற்சி பண்ணிட்டு அப்புறமா ரெண்டு காலையும் சேர்த்து வச்சு நீங்கள் பயிற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஆசனம் நல்லா வரும். ரொம்ப நல்ல பலன்களை செய்யக்கூடிய ஆசனம். நம்மளை வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக வச்சிருக்கக்கூடிய ஒரு நல்ல ஆசனம் கூட. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பல தகவலுடன் நம்ம அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.